சுத்தி இருக்கிறவங்க சிரிப்பாங்கன்னு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில நம்மளால சிரிக்கவே முடியாது. வெட்கம் என்பது பெண்களுக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை கொடுத்து பெண்களை மேலும் அழகு சேர்ப்பதுதான் அன்பான ஆண்கள். வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க மத்தியில் செமையாக வாழ்ந்து காட்டுறதுல இருக்கு பாருங்க ஒரு திமிரு, அதுதாங்க கெத்து. அறிவுரையை அளவாக சொல்லுங்க, ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை வேறு, அவங்கவுங்க பாதைகளும் வேறு.
வேடிக்கை பார்க்குறவங்களுக்கும் விமர்சனம் செய்கிறவங்களுக்கும் என்னங்க தெரியும்? வேதனைப்படுறவங்களுக்கு தான் புரியும் அவங்கவுங்க வாழ்க்கையில் ஆயிரம் வலி இருக்குன்னு.
இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போதுதாங்க தெரியும் அன்பின் அருமையும் தனிமையின் கொடுமையும்.
பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதையும் தனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கொள்கிற அதிசயம் அன்பால் மட்டுமே முடியுங்க.
அடக்கி ஆள நினைக்கும் ஆணை பெண்கள் விரும்புவதில்லை. அன்பால் ஆள நினைக்கும் ஆணிடம் அடங்கி போக பெண்கள் மறுப்பதில்லை. புருஷங்கிறவன் பொண்டாட்டிக்கு ஒரு புத்தகம் மாதிரிங்க. அழகா அடிக்கடி படிப்பா. கோபம் வந்துச்சுன்னா சும்மா கிழி கிழின்னு கிழிப்பா. தம்பியின் கோபத்துக்கு அடங்கி போகவும் அதே தம்பியை தன் அன்பால் அடக்கவும் தெரிந்த ஒரு பெண் அக்கா என்றால் அந்த அக்கா தம்பி பாசம் ஒரு சொர்க்கந்தாங்க. விட்டு கொடுக்கும் குணமும் அனுசரிச்சு போகும் மனசும் இருந்தா வாழ்க்கை எப்பவுமே கெத்துதாங்க. தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம், ஆனால் தந்தை கஷ்டப்படுவதை பின்னாடி யாராவது சொல்லி தாங்க தெரிய வரும். உங்க மேல அன்பா இருக்கவங்கள தொந்தரவா எடுத்துக்காதீங்க. ஏன்னா எவ்வளவோ தொந்தரவுங்களுக்கு இடையில தான் அவங்க உங்க மேல அன்பை செலுத்துறாங்கன்னு மறந்துடாதீங்க. சுத்தி இருக்கிறவங்க சிரிப்பாங்கன்னு நம்ம வாழ்க்கைய வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில நம்மளால சிரிக்கவே முடியாது. உங்களுக்கு பிடிச்ச பல பேரோட பழகுறதை விட உங்களை மட்டுமே பிடிச்ச அந்த ஒருத்தரோட பழகி பாருங்களேன், அன்புக்கு அர்த்தம் புரியும். என்னை பொறுத்தவரை அன்பா பேசுனா உயிரா பழகுவேன், ஆணவமா பேசுனா திமிரா பேசிட்டு போய்கிட்டே.